ஓம் நம சிவாய.
Spiritual jothidam tv நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பெயர்ச்சிகள், அதாவப்பட்டது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் மாதாந்திர பெயர்ச்சி மற்றும் வார பெயர்ச்சி மற்றும் தினப்பெயர்ச்சி போன்ற அத்தனையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பெயர்ச்சி பார்த்தோம். அந்த வழியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் இழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். தனக்காரகனான குரு வக்ரம் அடையிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பா அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலன்களையும் தரக்கூடியது. இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார், என்னைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி, மிருகசீர்ஷம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியா ராசியில் இருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி, அம்சத்தில் mithunam இருக்காரு குரு பகவான். ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு. இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு. ஆனால் நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம். மிருகசீர்ஷம் ரெண்டுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது மிருகசீர்ஷம் ஒன்றுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி நாலுக்கு வராரு, அதுக்கு அடுத்தது ரோகிணி மூணுக்கு வராரு. அப்போ சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா குருவே தனக்காரகன், குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன். அப்ப எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம். இப்ப இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா? கண்டிப்பா குருவுக்கும் தொடர்பு உண்டு. இதை தவிர திருமண வாழ்க்கை, ரொம்ப நாளாக திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்திரக்காரனான குருவே உங்க வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா குருன்றது தனக்காரகன், தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்க நாடு நல்லா இருக்கும், நாட்டோட மேன்மை நிலையும் நல்லா இருக்கும். அதே போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, இந்த குரு வக்ரமாகிற அன்னைக்கு அந்த கோச்சாரம், அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்காங்கன்றதை பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிருஷம் ரெண்டாம் பாதத்துல இருக்கார். அதுல இருந்து அப்படியே நவாம்சத்துல ஒவ்வொரு பாதமா மாறி மாறி வர்றார். அப்ப இந்த நாலு பாதங்களுக்கு வர்றார். இந்த நாலு பாதங்கள் வர்றது செவ்வாயோட நட்சத்திரத்துல ரெண்டு பாதமும், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துல ரெண்டு பாதமும் வர்றார். அப்ப சந்திரன்றது மனோகாரகன், செவ்வாய் அப்படின்றது பூமிக்காரகன், இரத்தக்காரகன். ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்ப இதுல பார்ப்போம். அதே போல மனோகாரகன், மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தாதான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும். ஒரு மருத்தர் மனோதிடமா இருந்தா எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். ரெண்டாம் இடமான mithunam த்துல செவ்வாய் பகவானும், ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற கன்னியா ராசியில சூரியனும் கேது பகவானும், அதே போல ஏழாம் இடமான துலாத்துல புத பகவானும், ராசிக்கு எட்டாம் இடமான viruchigam த்துல சுக்கிர பகவானும், அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்கள்ல இந்த குரு வக்ரம் அடைகிறாரு. இப்ப இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார், என்னென்ன தீய காரியங்கள் செய்வார். குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்து இருக்கிறார். எப்போதுமே தனித்திருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியா இருக்காது. வம்சம் விருத்தியில ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பற்பல காரியங்கள் உண்டு. அப்ப நாம இப்ப இந்த குரு வக்ரம் மூலியமா பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார், அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள், குருவுடைய பரிகார ஸ்தலங்கள், இது எல்லாத்தையும் இப்ப பார்ப்போமா. அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு வக்ரம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போமா.
பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். சுக்கிரனுடைய வீடை கொண்ட வர இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் தனித்த அந்தணன் இருக்கார். தனித்த அந்தணன் இருக்கும்பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கிறது மிக சிறப்பாக மிக சிறப்பு. எங்கே குரு இருக்கிறாரோ நின்ற இடத்தை வலுப்படுத்துவார் குரு. உங்களுடைய ராசியான ரிஷபத்திலேயே குரு இருக்கிறதுனால உங்களுக்கு தனம், கடுமையான பொருளாதாரத்தில் முன்னேற்றம். கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அத்தனை கடன்களும் இந்த நூற்றி இருபது நாளைக்குள்ளார அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர குருவுடைய பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சாம் பார்வை அப்படின்றது விசேஷ பார்வை. இந்த அஞ்சாம் பார்வை விசேஷ பார்வை அப்படின்றது புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நீண்ட நாட்களாக ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் திருமணமாகி வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத அன்பர்களுக்கு வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். இதை தவிர திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண தடை தாமதத்தை இந்த நூற்றி இருபது நாளுக்குள்ளார கண்டிப்பாக செய்து கொடுப்பாரா? செய்து கொடுப்பார். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க வியாபாரிகளுக்கு கடந்த காலகட்டங்களில் வியாபாரத்தில் டல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ண முடியல, வியாபாரத்தில் பொருளாதாரத்தில் ஒரே மந்த நிலையாக இருந்துச்சு. அப்படி இருந்த வியாபாரிகளுக்கு இந்த தனக்காரனான குரு வக்ர நிலையை அடையிறதுனால கண்டிப்பாக வியாபாரம் பெரிய நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் போகக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு உத்தியோகத்தில் இதுவரையிலும் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருந்துச்சு. உங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. அது ரிஷபத்தை சேர்ந்த ஆணோ பெண்ணோ இதுவரையிலும் கான்ட்ராக்ட் லேபராகவே இருந்துகிட்டு இருந்த அவங்களுக்கு எல்லாருக்குமே பணி நிரந்தரம் மற்றும் பணி உயர்வு மற்றும் பண உயர்வு அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டா? உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் பிரகஸ்பதியான குருவின் காலகட்டம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அப்போ உங்களுக்கு தேவையான உயர்கல்வி மற்றும் லோயர் எஜுகேஷன் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் உயர்கல்வி I I T, J E E, NEET, I P S, I F S, P H D போன்ற படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான பொருளாதார நிலையும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர தனக்காரகனே குருவானதுனால உங்களுக்கு அங்கே கிடைக்க வேண்டிய விசா, அதே தவிர பிஆர் என்ற பர்சன் பர்மனன்ட் ரெசிடென்ஸு மற்றும் கிரீன் கார்டு, சிட்டிசன்ஷிப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் பார்க்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு தொழில் பார்க்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு பிரகஸ்பதியான தனக்காரகனான குரு நல்ல நிலையில் வக்ரகதியில் இருக்கிறதுனால தொழிலில் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் பார்ட்னர் உங்களுக்கு விசுவாசமாக இருந்து பெரிய அளவுக்கு உங்களுடைய தொழிலை முன்னேற்றக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? கண்டிப்பாக உண்டு. அதே போல் அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் அரசு கூட இதுவரை இருந்த லிட்டிகேஷன்ஸ் ப்ராப்ளங்கள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விலகிறது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வார்டு கவுன்சிலராக இருக்கிறவங்க நகராட்சி தலைவராகலாம், நகராட்சி தலைவராக இருக்கிறவங்க மாநகராட்சி தலைவராகலாம், மாநகராட்சி தலைவராக இருக்கிறவங்க எம்எல்ஏ ஆகலாம், எம்எல்ஏ இருக்கிறவங்க மந்திரி ஆகலாம். அரசியல்வாதிகளுக்கு இது ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம். இதை தவிர அரசுடைய கான்ட்ராக்ட், மெயின் கான்ட்ராக்டு, அதாவது நி நிலக்கரி போன்ற மெயின்ஸ் கான்ட்ராக்டு, அதை தவிர ரோடு கான்ட்ராக்டு, பாலங்கள் கான்ட்ராக்டு, வீடு கான்ட்ராக்டு அத்தனையும் இந்த காலகட்டங்களில் அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக மிக மிக அதிகம்னே சொல்லலாம். அப்போ இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றது இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு யோகமான காலமாக யோகமான காலம். நம்ம ரிஷபம் அப்படின்னாலே என்ன சொல்லுவோம்? சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களையும் சொல்லுவோம். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக பட வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே சுணங்கி கிடந்த உங்களுக்கு திடீர் ப பட வாய்ப்புகள் கிடைச்சி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானத்தை வாங்கி கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நூற்றி இருபது நாளும் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்துச்சுன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்க வழிபட வேண்டியது தென்குடி திட்டை அப்படின்ற இடம். இந்த தென்குடி திட்டை அப்படின்றது குருவோடைய ஸ்தலம். இந்த குருவோடைய ஸ்தலம் இது பல ஆயிரக்கணக்கான புகழ் வாய்ந்த ஸ்தலம், பல்லாயிரக்கணக்கான ஆண்டு வாய்ந்த ஸ்தலம். இங்கே போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, இதை தவிர குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனைகள் அத்தனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி யோகமான பயிற்சியா? யோகமான பயிற்சின்னே சொல்லலாம்.